Hello friends, welcome to Srinivas kitchen. இன்று போகி பண்டிகை திருநாள். போகி பண்டிகை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்வாழ்வு பொங்க, செல்வமும் வளமும் தங்க, இயற்கை வேளாண்மை செழிக்க, விளைநிலம் மகிழ்ச்சியில் திளைக்க, வீடுதோறும் பூஜை பூவிட்டு பூளை பூவிட்டு, கரும்பு மஞ்சள் தோரணங்கட்டி, புதுப்பானை பச்சரிசி வெல்லமிட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கல். பொங்கல் என்பது சங்கத்தமிழனின் தேசியத் திருவிழா. வீசிய விதையின் வேரில் முளைத்த வியர் வியர்வை பூக்களின் இயற்கைத் திருவிழா. தைமகளும் வந்தாச்சு, தமிழர் உள்ளம் மகிழ்வாச்சு, தன்னலமில்லா உழவர் தம்மால் தரணியில் பஞ்சம் போகலாச்சு. தன் தைமகளும் வந்தாச்சு, தமிழர் உள்ளம் மகிழ்வாச்சு, தன்னலமில்லா உழவர் தம்மால் தரணியில் பஞ்சம் போகலாச்சு. செல்வமும் வளமும் தங்க, இயற்கை வேளாண்மை செழிக்க, விளைநிலம் மகிழ்ச்சியில் திளைக்க, வீடுதோறும் பூளை பூவிட்டு, கரும்பு மஞ்சள் தோரணங்கட்டி, புதுப்பானை பச்சரிசி வெல்லமிட்டு பொங்கலோ பொங்கல். செல்வமும் வளமும் தங்க, இயற்கை வேளாண்மை செழிக்க, விளைநிலம் மகிழ்ச்சியில் திளைக்க, வீடுதோறும் பூளை பூவிட்டு, கரும்பு மஞ்சள் தோரணங்கட்டி, கரும்பு மஞ்சள் தோரணங்கட்டி, புதுப்பானை பச்சரிசி வெல்லமிட்டு பொங்கலோ பொங்கல். புதுப்பானை பச்சரிசி பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல். பொங்கல் என்பது சங்கத்தமிழனின் தேசிய திருவிழா. வீசிய விதையின் வேரில் முளைத்த வியர்வை பூக்களின் இயற்கைத் திருவிழா. தைமகளும் வந்தாச்சு, தமிழர் உள்ளம் மகிழ்வாச்சு, தன்னலமில்லா உழவர் தம்மால் தரணியில் பஞ்சம் போகலாச்சு. தைமகளும் வந்தாச்சு, தமிழர் உள்ளம் மகிழ்வாச்சு. தைமகளும் வந்தாச்சு, தமிழர் உள்ளம் மகிழ்வாச்சு, தன்னலமில்லா உழவர் தம்மால் தரணியில் பஞ்சம் போகலாச்சு. இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.